G இருபது உச்சி மாநாட்டில் தலைவர்களின் பிரகடனத்தில் இந்தியாவின் முன்னுரிமைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. தீவிரவாதத்தை அனைத்து வடிவங்களிலும் கண்டிப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜி இருபது இந்திய தலைமைத்துவத்தின் போது அறிமுகப்படுத்தப்பட்ட பேரிடர் அபாய தணிப்பு பணிக்குழு முடிவுகள் இந்த பிரகடனத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளன. உலகளாவிய உள்ளடக்கிய வளர்ச்சிக்கு ஒற்றுமை, சமத்துவம், நிலைத்தன்மை ஆகியவை அவசியமான தூண்கள் என பிரகடனம் வலியுறுத்தியுள்ளது. முப்பத்து ஒன்பது பக்க பிரகடனத்தில் எரிசக்தி பாதுகாப்பு, பருவநிலை நடவடிக்கை, பேரிடர் மீள்தன்மை ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புறக்கணிப்பிற்கிடையே கூட்டு பிரகடனம் ஒருமித்த கருத்துடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஜி இருபது தலைமைத்துவத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட பல நடவடிக்கைகள் தற்போது உத்வேகம் பெற்றுள்ளதாகவும் தென்னாப்பிரிக்கா அதனை பின்பற்றி முன்னெடுத்துள்ளதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜோகனஸ்பர்கில் வெளியுறவு அமைச்சக செயலாளர் சுதாகர் தலேலா கூட்டிய சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் இந்தியாவின் பங்களிப்புகளை விளக்கினார். உச்சி மாநாட்டின் போது பிரதமர் narendramodi குறுக்கிட்டு தெரிவித்த கருத்துக்களை சுட்டிக்காட்டிய அவர், உலகளாவிய பாரம்பரிய அறிவு களஞ்சியம், உலகளாவிய சுகாதார குழு உள்ளிட்ட ஆறு திட்டங்களை பிரதமர் முன்னெடுத்ததாக தெரிவித்தார். தேசிய கல்விக் கொள்கை உயர்கல்வியின் தரத்தை வெகுவாக உயர்த்தியுள்ளது என்று குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா உயர்கல்வி நிறுவனத்தின் நாற்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர், ஆராய்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கும் வகையில் அதிக முதலீடுகள் அவசியம் என வலியுறுத்தினார். பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் இந்தியா உலகளாவிய புத்தாக்க மையமாக மாறியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். உலகளாவிய சிந்தனைகளையும் புதிய மேம்பாடுகளையும் ஏற்றுக்கொள்வதுடன் பாரம்பரிய விழுமியங்களை பாதுகாப்பது முக்கியம் என குடியரசு துணைத் தலைவர் கேட்டுக்கொண்டார். ஊழல் குற்றச்சாட்டில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பிரேசிலின் முன்னாள் அதிபர் ஜெயிர் பொல்சோனோரோ கைது செய்யப்பட்டார். ஊழல், பணமதிப்பிழப்பு, சதித்திட்டம் உள்ளிட்ட குற்றங்களுக்காக முன்னாள் அதிபர் பொல்சோனரோவை கைது செய்யப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு அவர் அமைதியான ஆட்சி மாற்றத்தை தடுக்க முயன்றதாக அந்நாட்டு மத்திய காவல்துறை தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதற்காக அவருக்கு விதிக்கப்பட்டுள்ள இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை வரும் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெற்ற தேர்தலில் தற்போதைய அதிபர் லூலா டா சில்வா வெற்றி பெற்ற பிறகு பொல்சோனரோவின் ஆதரவாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி எட்டாம் தேதி பிரதமர் அலுவலகம், நாடாளுமன்றம், உச்சநீதிமன்றம் உள்ளிட்ட அதிகார பீடங்களை தாக்கினர். இந்த விவகாரம் தொடர்பாகவே பொல்சோனரோ மீது வழக்கு தொடரப்பட்டு அவர் தற்போது சிறைக்கும் அனுப்பப்பட்டுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் யுக்ரைன் வெளியுறவு அமைச்சர் ஆந்திரி சைஃபிகாவை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசினார். இது தொடர்பாக ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் ரஷ்யா யுக்ரைன் போர் தொடர்பான நிலவரம் குறித்து கேட்டறிந்ததாகவும் போர் விரைவாக முடிவுற்று நிலையான அமைதி திரும்புவதற்கு இந்தியா ஆதரவு அளிக்கும் என்று கூறியதாகவும் தெரிவித்துள்ளார்.
வியட்நாமின் மத்திய பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொன்னூறாக உயர்ந்துள்ளது. மேலும் பனிரெண்டு பேர் இதுவரை மாயமானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர் கனமழை மற்றும் திடீர் வெள்ளம் காரணமாக ஆயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு வீடுகள் சேதமடைந்துள்ளன. அதோடு சுமார் எண்பதாயிரம் ஹெக்டேர் அளவிலான நெல் வயல்கள் மற்றும் பிற பயிர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த இயற்கை பேரழிவால் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகள் மொத்தம் முன்னூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்தும் வகையில் வியட்நாம் அரசு மத்திய பிராந்தியத்தின் நான்கு நகரங்கள் மற்றும் மாகாணங்களுக்கு பதினேழு புள்ளி ஒன்பது மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதி உதவியை ஒதுக்கியுள்ளது. இதனிடையே கடுமையான வெள்ளப்பெருக்கு மற்றும் இயற்கை பேரிடர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று வியட்நாம் பிரதமர் பாம் மின் சின் அறிவுறுத்தியுள்ளார். ஜப்பானின் டோக்கியோ நகரில் நடைபெற்று வரும் இருபத்தைந்தாவது கோடைக்கால செவித்திறன் குறைபாடு உள்ளவர்களுக்கான ஒலிம்பிக் போட்டிகளில் இந்திய துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை மகித் சந்த் தனது அபாரமான திறமையால் தொடர்ந்து பதக்க வேட்டையை நடத்தி வருகிறார். ஏற்கனவே ஒரு தங்கப்பதக்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்ற மகித் சந்த் மேலும் ஒரு தங்கத்தை கைப்பற்றியுள்ளார். நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நானூற்று ஐம்பத்தாறு புள்ளிகளை பெற்ற தென்கொரிய வீராங்கனையை வீழ்த்தி தங்கத்தை அவர் கைப்பற்றினார். தனது முதல் கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியிலேயே இரண்டு தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களுடன் நான்கு பதக்கங்களை மகித் சந்த் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். அவரது இந்த மகத்தான வெற்றியின் மூலம் ஒலிம்பிக்கில் இந்திய துப்பாக்கிச் சுடுதல் பிரிவின் மொத்த பதக்கங்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்ந்துள்ளது.